ஹாய் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு மினி தோப்பு, இயற்கையோட சார்ந்து இதமான ஒரு தென்றல் வீசக்கூடிய இடத்த தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சின்னதாக அழகாக இருக்கக்கூடிய இடம். வந்தாலே இந்த ஏசி ரூமுக்குள்ளே இருந்த ஃபீலிங் வந்து இங்கே இருக்குது. தண்ணி வந்து வந்துட்டே இருக்குது. அழகான இடம், அருமையான இடம். இந்த மாதிரி இடம்தான் வாழணும். என்னங்க ஏசி வீட்டோட கட்டி மற்ற கொஞ்சமாக இருக்க இடத்துல வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு தோப்பு வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம ஏசியே போட வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு இருக்குது. வரக்கூடிய காற்று அப்படியே சில்லுன்னு ரொம்ப இதமாக இருக்குது. உங்களுக்கு இந்த இடம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? இந்த மாதிரி வாழணும்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஏசியில் இருந்த மாதிரியே இருக்குது, சிலு சிலு சிலுன்னு இருக்குது.